ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜயோட கோட் இந்த படத்துக்கான அட்வான்ஸ் புக்கிங் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் சென்னை சிட்டியில் எத்தனை ஷோஸ் கொடுத்துருக்காங்க, அதில் எத்தனை ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது, எத்தனை Shows Sold Out ஆயிருக்குங்கிறத பற்றி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோட் இந்த படத்துக்கு இது வரைக்கும் அதிகமான ஸ்க்ரீன் கொடுத்தது ஈசிஆரில் உள்ள பிவிஆரில் தான். இங்கே முப்பத்தி ரெண்டு ஷோஸும் கொடுத்துருக்காங்க. முப்பத்தி ரெண்டு ஷோஸுமே Sold Out ஆயிடுச்சு. இது வரைக்கும் பத்தொம்போது தேட்டர்ஸில் வந்து புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி நாலு ஷோஸுங்கிறது இது வரைக்கும் Sold Out ஆயிருக்கு. முப்பத்தி ஆறு ஷோஸுங்கிறது ஃபாஸ்ட்டு ஃபில்லிங்கில் இருக்குது. உங்களுக்காக இப்போதைக்கு ஒரு செவன் ஷோஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. அந்த செவன் ஷோஸும் கூடிய சீக்கிரத்தில் Sold Out ஆகிடும். அடுத்தடுத்து புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த புக்கிங்ஸும் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் தான் போயிட்டுருக்கு. ஃபைனலாக இந்த மூவிக்கு டே ஒனில் எத்தனை ஷோஸ் கொடுக்க போகிறாங்கங்கிறத நம்ம வர நாட்களில் தெரிஞ்சுப்போம். இப்போதைக்கு இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்த தளபதியோட லியோ இந்த படத்துக்கு செவன் ஃபிஃப்டி ஷோஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் செவன் ஹண்ட்ரட் ஷோஸ்க்கு மேலேயே Sold Out ஆயிருந்தது. அந்த ரெக்கார்டை இந்த கோட் பிரேக் பண்ணாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள், லியோ படத்தோட ரெக்கார்டை கோட் பிரேக் பண்ணுமா? அதுமாரி எத்தனை பேர் இந்த படத்துக்கான டிக்கெட்டை புக் பண்ணிட்டீங்கிறதெல்லாம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே போல் சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.